வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்களும் சம்பாதிக்கலாம். அது எப்படின்னு சொல்லவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel. Makapa Anand launch பண்ண எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஆப் தான் இந்த Flykup app. Madurai, Thanjavur, Kumbakonam, Trichy எங்கே இருக்கீங்களோ நீங்கள் உங்கள் பிளேஸில் இருந்தே இந்த ஆப் மூலியமாக லைவாக உங்கள் பொருளை நீங்கள் சேல் பண்ணலாம். Soap items, jewellery items, chocolate items எல்லாமே லைவாக வீடியோவில் டிஸ்பிளே பண்ணி நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் ஒரு கண்டிஷன் இருக்குது. இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு கெட்டு போகிற பொருள் மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் சேல் பண்ண முடியாது. அப்போது ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் சேல் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். 1 மந்த் கிட்ட கெட்டு போகாத அந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் சேல் பண்ண முடியும். நான் தான் இந்த பொருளை விற்கிறேன், நான் தான் ஓனர்னு நீங்கள் லைவாக வீடியோவில் காட்டலாம். இப்போது இன்னொரு டவுட் இருக்கும், லைவ் போட்டால் தான் சேல் பண்ண முடியுமா? எனக்கு லைவ் போட டைமே இல்லை, நிறைய ஒர்க் இருக்குது, லைவ் போட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அவங்கெல்லாம் அந்த product பற்றி ஒரு 90 செகண்ட் வீடியோவாக மேக் பண்ணி போடலாம். அந்த ஆப்ஷனும் இருக்குது. இதுதான் இந்தியாவோட ஃபஸ்ட்டு லைவ் இ-காமர்ஸ் ஆப். இந்த ஆப் 11 மாதம் ஒர்க் பண்ணி இப்போது ப்ளே ஸ்டோரில் உங்களுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போது உங்களுக்கு சேல் பண்ண எந்த ப்ராடக்ட்டும் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ் ஆகும். உங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்கும், இந்த ஆப்பில் எப்படி சேல் பண்ணுறது, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, நிறையா கொஸ்டின்ஸ் டவுட்ஸ்லாம் வரும். அதுக்காக 2 நம்பர் கான்டாக்ட் பண்ண கொடுத்துருக்காங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேலர் சப்போர்ட் நம்பர் உங்களுக்குள்ள எல்லா டவுட்ஸுமே அவங்கக்கிட்ட கிளியராக கேட்டுக்கலாம். முக்கியமான ஒன்று, இது வந்து 0 கமிஷன் ஆப் தான், நோ ஹிட்டன் சார்ஜஸ். உங்கள் சொந்த பொருளை நீங்கள் எந்த கமிஷனும் இல்லாமல் நீங்கள் சேல் பண்ணலாம். அந்த சேலர் சப்போர்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க ரிஜிஸ்டர் ப்ராசஸிங்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நிறைய போட போகிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.